Jai Sriman Narayana. Mayilosai YouTube channel அன்பர்களுக்கு அடியேன் நமஸ்காரம். புத்தாண்டு ராசி பலன்கள், new year English two thousand twenty five. பொதுவாக புத்தாண்டு அப்படி இங்கிலீஷ் புத்தாண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணது ஒன்றாந்தேதி ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒன்றாந்தேதி ஸ்டார்ட் ஆகுது. டிசம்பர் முப்பத்தொன்று முடிஞ்ச உடனே ஜனவரி ஒன்று ச இதுவாகுது. அதற்கான அந்த வருஷம் பிறக்கும்போது உள்ள சார்ட்டு கொடுத்துருக்கேன், கிரக நிலைகள் பக்கத்தில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த ஒரு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முக்கியமான மூணு பயிற்சிகள் வருது. அது வந்து ஒன்று சனி பயிற்சி, அது எப்போ ஆரம்பித்து எப்போ இது பண்ணுறதுன்னு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நிதானமாக இது பண்ணி படிச்சுக்கோங்க. அடுத்தது முதல்ல சனி பயிற்சி, அடுத்தது குரு பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி. மார்ச்சில் சனி பயிற்சி வருது, அண்ட் மே மாதம் குரு பயிற்சி வருது, மூணாவது ஜூன் மாதம் ராகு கேது பயிற்சி வருது. அது எவ்வளோ நேரம் எவ்வளோ நாள் இருக்குது எப்படி இருக்குங்கிறத ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ முக்கியமான ஒரு விஷயம் சொல்லித்தரேன். இது வந்து ஜோதிடம் கற்றுக்கிறதுன்னு இல்லை, ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது, எப்படி பலன் பார்க்கணும், நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இப்போல்லாம் வந்து சாஃப்ட்வேரில் உங்களுக்கு ஜாதகம் பிரிண்ட் அவுட் எடுத்துடலாம், நடப்பு தசை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுவிடும். மூணு விதமான ஒரு இது இருக்கு. அதாவது மெயினாக விம்சோத்ரி தசைன்னு சொல்லுவாங்க. இப்போது நீங்கள் வந்து அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சனி தசை ஆகும், ஆரம்பமாகும். அது பத்தொம்போது வருஷத்தில் பதினெட்டு வருஷம் இருக்கலாம், இல்லை அஞ்சு வருஷம் இருக்கலாம், ஏழு வருஷம் இருக்கலாம். அடுத்தது புதன் தசை, அது பதினேழு வருஷம். அடுத்தது கேது, சுக்கிரன், இப்படி ஓடும். இந்த தசைகளை நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்பர் போட்டுக்கோங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒன்பது. இப்போது இன்னொரு தசை, அதாவது ஆக்சுவலாக இப்படி தான் எல்லாருக்குமே வரும், ஏ டு இசட் அத்தனை பேருக்கும் அப்படி தான் வரும். ஒன்றுக்கு நேராக கேது, கேது தசை ஆரம்பம், அதுக்கு அடுத்தது சுக்கிரன், அடுத்தது சூரியன், இப்படி வரிசையாக நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதன்படி எழுதி வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, கேதுங்கிறது ஹெட்லெஸ், தலை இல்லாதது. அப்போது ஒரு வேளை சனி தசை ஆரம்பிக்கிறது பதினேழு வருஷம் பதினாறு வருஷம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கேது தசை ஆரம்பிக்கிறதுன்னு அர்த்தம். அந்த கேது பொதுவாக ஆறு வருஷம்தான், ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் கேதுவோட செயல்பாடுன்னு வச்சுக்கலாம்.
தலையில்லாத செயல்பாடு. அப்போ அந்த பதினாறு பதினேழு வருஷம் ஒன்றுமே புரியாமல் இருக்கும். அதுக்கப்புறம் சுக்கிரன் விடலை பருவம்னு சொல்லுவாங்க. அது ஒரு இப்போது சனி முடிஞ்சு புதன் பதினேழு வருஷம், பதினேழு வருஷம் சுக்கிரனோடது. அப்போ முப்பத்தி நாலு வயசு வரைக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்காது லைஃப்பில் நார்மலாக இந்த மாதிரி ஆரம்பிக்கும் போது. அப்போது சில பேருக்கு சின்ன குழந்தையா இருக்கும்போதே குடும்ப பொறுப்பெல்லாம் சுமக்கிறோம் இல்லையா? இப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது தசை ரொம்ப கம்மியாக இருக்கும். அண்டு சுக்கிர தசையும் ரொம்ப கம்மியாக அந்த அடுத்தடுத்து வர்ற தசைகள். அப்போது கஷ்டப்பட்டு உழைச்சி இது பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி. ஸோ இதை மைண்டில் வச்சுட்டு நம்ம ராசி பலன் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நன்னாவே இருக்கும், ஈஸியாக புரியும். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்கலாமா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ரிஷபராசி அன்பர்களே, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் உங்களுக்கு இந்த புத்து வருஷம் புத்தாண்டு. ஏன் அப்படின்னா குரு வந்து வாக்குஸ்தானத்தில் போயிருக்கார். ஜென்மகுரு சிறைவாசம் பா. சிறைவாசம்னா ஜெயிலுக்கு போகிறதில்ல, ஒரு கஷ்டத்தில் அப்படியே உழல்றதுன்னு அர்த்தம். பயங்கர டைட்டாக இருந்ததுப்பா. பத்தில் சனி ஓரளவுக்கு கொடுத்துட்டு இருந்தார், பதினொன்றில் ராகு, பேருக்கு ராகு இதுவாக இருக்குது. ராகு கேது இடம் மாறுறது. ராகு வந்து கும்பத்துக்கு வருது, கேது மேஷத்துக்கு வருது ஜூன் மாதம். சனி வந்து மார்ச் மாதத்துலேயே மீனத்துக்கு வந்துடுறது, பதினொன்றில் வந்துடுறது. பதினொன்றுன்னு வெஸ்டர்ன் அல் கல் அஸ்ட்ராலஜியில் இது சொல்லுவா, என்னது லாபஸ்தானம்னு. அப்படிலாம் ஒரு லாபமும் கிடையாது. அந்த மாதிரியெல்லாம் நினச்சிட்டு மைண்டில் அந்த மாதிரி வச்சுக்காதீங்க. அது வந்து தனு தனா அப்படிம்பா. ஆறாம் இடத்துக்கு ஆறாம் இடம். பிரேத்தை எதிரிகளை கொஞ்சம் துவம்சம் பண்ணும், எதிரிகளை துவம்சம் பண்ணும். ரிஷபராசி ஏற்கனவே காளை, காளை எப்படி இருக்கும், முரட்டுத்தனமாக அப்படியே குத்தி கிழிச்சிடும் இல்லையா? ஆனால் அந்த காளையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில செயல்களுக்கு கட்டுப்படும், பரமேஸ்வரனுக்கு கட்டுப்படும், நந்தி அப்படின்னு சொல்லுவா. அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு ராகுவும் சனியும் ரெண்டில் வர்ற குருவும் நன்மை அதிகமாக தரார். கிட்டத்தட்ட மற்ற ராசியை விட உங்கள் ராசிக்கு ராஜயோகம்னு சொல்லிடலாம். ஜனன ஜாதகம் நன்னா இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மைன்னே சொல்லலாம். ஜனன ஜாதகம் மத்தியமமாக இருக்குது, சுமாராக இருக்குன்னா ஓரளவுக்கு பரவாயில்லப்பா, பெரிய கஷ்டம் வராதுப்பா. ஜனன ஜாதகத்தில் மோசமாக இருக்குது கிரக அமைப்புகள் அப்படின்னா கூட ஓரளவுக்கு தட்டு தடு அப்படியே குச்சம் அப்படியே சரி பண்ணிடலாங்கிற ஒரு நம்பிக்கை வந்துடும். மனோதிடம் கூடும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த குரு அதிசாரமாக கடகத்துக்கு போகிறார், மூணாம் இடத்துக்கு போகிறார். அந்த ஒரு டைம் மட்டும் ஒரு ரெண்டு மூணு மாதம், மே மாதத்துலேருந்து மே மாதம் இதுக்கு பயிற்சி ஆகிறார் நம்ம ரெண்டாம் இடத்துக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு செப்டம்பர் டு டிசம்பர் அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் உங்களுக்கு ஜனவரி டு செப்டம்பர் நன்னாவே இருக்கும். ஏன் அப்படின்னா குரு மே மாதத்தில் ரெண்டில் போய்டுறார். அதுக்கு ஒரு ரெண்டு மாதம் முன்னாடியிலேருந்து பலன் தருவார். அப்போ மார்ச்லேருந்தே உங்களுக்கு பலன் வரும். ப்ளஸ் சனி நாலு மாதம் முன்னாடியே பலன் தருவார். சனி மார்ச்சில் மீனராசிக்கு போகிறார், பதினொன்றில் போகிறார். அப்போது அதுக்கு நாலு மாதம் முன்னாடி அப்படின்னா இந்த அக்டோபர் நவம்பர்லேருந்தே கொடுத்துட்றார். நவம்பர்லேருந்துன்னு வச்சுக்கலாம். நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி நாலு மாதம் நன்னாவே இருக்கும். அப்போது ராகுவும் அதே மாதிரி, ராகு ரெண்டு மாதம், ராகு ஜூனில் பயிற்சி ஆகிறார். அப்போது ஏப்ரல் மார்ச்லேருந்து. ஆக இது எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று நன்மை செய்கிறதா இருக்குது. அப்போ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனவரி டு செப்டம்பர் ரொம்பவே நல்லா இருக்கும். செப்டம்பர் டு டிசம்பர் இந்த வருஷ கடைசி கொஞ்சம் சுமாராக இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் அது இதில் போடுற விதை அடுத்த வருஷம் நல்லா இருக்கும். பொதுவாக இந்த ராசிக்கு, ரிஷப ராசிக்கு உழைக்கும் வர்க்கத்தை முதல்ல சொல்லிடுறேன். வேலைக்கு போகிறவாளும் சரி, அண்டு சொந்த தொழில் பண்ணுறவங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு மார்ச்சுக்கு அப்புறம் நிறைய ஆர்டர்கள் கிடைக்கலாம். அதே போல் ஏற்கனவே ஆர்டர் கொடுத்தவங்கள்ட்டேருந்து வருமானம் பாக்கி இருக்குது சார், வசூல் ஆகிடும், கண்டிப்பாக ஆகிடும். சப்ளையருக்கு கொஞ்சம் பெண்டிங் இருக்குது, கடனை சேர்ந்து போயிடுத்து அடைஞ்சிடும். அப்போது எல்லாமே ஓரளவுக்கு பொருளாதார ரீதியாக நன்னா இருக்க ஆரம்பிக்கிறது. பொருளாதார ரீதியாக நன்னா இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நன்னா ஆகிடும். அதே போல் நாலாம் இடத்துல கேது இருக்கு, சுகஸ்தானத்தில். கேத்துங்கிறது நெருப்பு, அது உக்காண்டிருக்க இடமும் அந்த சிம்ம ராசியும் நெருப்பு. நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம். அந்த சுகஸ்தானத்தில் கேது உட்காண்டிருக்கு. கேத்துனாலே நமக்கு பயம் தருவா. கேதுவை போல் கெடுப்பார் இல்லை, ராகுவை போல் கொடுப்பார் இல்லை. இந்த மாதிரி நிறைய மூட நம்பிக்கைகளை ஜோதிடத்தில் சொல்லி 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 ஏழரை சனி படுத்தும் இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி நம்மளை ஒரு பைத்தியமாக்கி வச்சிருக்கான். ஆக்சுவலாக அப்படி இல்லை. கேது வந்து சிம்ம ராசியில ஞானத்தை தரும், ஒரு புது ஐடியாவெல்லாம் கொடுக்கும். நீ இப்படி போ, இந்த பாதையில் போ. ஏன்னா அஞ்சுக்குடையவன் அந்த புதன், அவருமே உங்களுக்கு இந்த வருஷம் ஃபுல்லாக கொஞ்சம் நன்னாவே இருக்காருன்னு சொல்லலாம். இதெல்லாம் மாசாந்தர கிரகங்கள். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இவையெல்லாம் மாசாந்திர நகர்ற கிரகங்கள். மாதம் மாதம் அப்படியே ஓடிண்டே இருக்கும். இது சில மாதங்களில் நன்மை தரும். அது உங்களுக்கு அப்படியே பிக்கப் ஆகிடும், கெடுதல் கம்மியாயிடும். அப்போது உத்தியோகம் பண்ணுறவாளுக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், வேறு புது உத்தியோகம் கிடைக்கலாம் இந்த வருஷத்தில். அது வளர்ச்சியை கொடுக்கும். எப்படி இருந்தாலும் அது வளர்ச்சியை கொடுக்கும். வேலையே இல்லை சார், ஒரு வருஷம் ஆயிடுத்து வேலை போய் தேடிண்டே இருக்கேன், ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்கிறது. வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறேன், அதுவும் கிடைக்கல. அப்படின்னா சனி பதினொன்றில் உட்காந்துருக்கு, பனிரெண்டுக்குடைய செவ்வாய், அந்த பனிரெண்டாம் இடத்துக்கு சந்திரனுடைய அனுகூலம் அடிக்கடி வருது. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மேஷராசிக்கு வரும். அப்படி வரும்போது ஃபாரின் யோகம், வெளிநாட்டு யோகம் அதெல்லாம் கிடைக்கலாம், வெளிநாட்டு வேலை கிடைக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல உயர்த்தியான ஒரு வசதியான ஒரு நிலை ஏற்படும். அப்போ என்ன ஆகுதுன்னா வீட்டில் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். வெளி வெளியூர் யாத்திரைகள், கேளிக்கைகள், சினிமா, ட்ராமா, நல்ல ஒரு இது, ஆடை ஆபரணம் இதெல்லாம் சேரும். ஏப்பா கடன் இருக்கே, கடனும் அடையும். அடைஞ்சுட்டே ஒரு பக்கம் அடைஞ்சுட்டே இன்னொரு பக்கம் சேவிங்ஸ், நகை வாங்கிறது, புதுசாக ஒரு கார் வாங்கலாம் சார், நல்ல ஒரு இதுவாக இருக்குது, இஎம்ஐயில் போட்டு வாங்குறேன், அதுவும் பண்ணுவீங்க. நன்னாவும் ஓடின்னு இருக்கும், ஜாலியாக இருக்கேன், பிரமாதமாக இருக்குது, யாரை வேணாலும் எதிர்த்து பேசலாம். ஏன்னா சனி சனி வந்து பயங்கர தைரியத்தை கொடுக்கும், எதிரிகளை துவம்சம் பண்ணும். ஓகே, அதே நேரத்தில் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கோங்க. இந்த தசைகள் சொன்னேன் இல்லையா, அந்த பக்கத்தை பாருங்க. உங்களுக்கு உங்களுடைய ஆக்சுவல் தசை என்ன நடக்கிறதுன்னு எழுதிக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு நம்பர் போட்டு உங்களுக்கு ஆக்சுவல் தசைக்கு நேராக அந்த நம்பருக்கு நேராக நான் அந்த எத்தனாவது நம்பரோ அந்த நம்பருக்கு நேராக ஒரு நவதாரா தசைன்னு கொடுத்துருக்கேன். கேத்துல ஆரம்பித்து புதனில் முடியும். அது என்ன வருது அந்த தசை தான், அதுக்கு என்ன கொடுத்துருக்கேன்னு பாருங்க, அதுதான் இந்த வருஷம் நடக்கும். ஓகே, அப்படி தான் ஓடும். அப்போ அதுக்கு தேவையானது உங்களுக்கு வரும். அப்போ வந்து வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். கல்யாணம் ஆகாதவாளுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதே மாதிரி குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். புது வீடு வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். நல்ல வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
முக்கியமான ஒரு இது, ரிஷபராசியில் யாருக்காவது நாள்பட்ட வியாதி இருக்குது, வயோதிகர்கள்னு இல்லை, ஒரு மத்திய வயது, இப்போல்லாம் தான் முப்பது வயசுலேயே மூட்டு வலி முதுகு வலி எல்லாம் வந்துடுறதே. டாக்டர்கிட்ட போய் செக் பண்ண உடனே சொல்லிவிடுறார், உங்களுக்கு சுகர் இருக்குது சார், பிபி இருக்குது சார், கொலஸ்ட்ரால் இருக்குது சார். இதெல்லாம் நம்ம உடம்புலேயே இருக்கும், நார்மலாகவே இருக்கும். நம்மளுடைய சாப்பாடு மெத்தடு சரியில்லாததுனால இதெல்லாம் அதிகமாக இருக்கும். அதனோட ஃபங்க்ஷன் கெட்டு போகிறதுனால சுகர் இருக்குது, கடைசி வரைக்கும் மாத்திரை சாப்பிட்டுட்டே இருப்பான். குணமாகுமான்னு கேட்டால் குணமாகாது. தைராய்டுக்கு குணமாகுமா? குணமாகாது, சாப்பிடு. மூட்டு வலி முதுகு வலி ஆர்த்தரைஸ் குணமாகுமா? ஆகாது, சாப்பிட்டுட்டே இரு, மாத்திரை சாப்பிட்டுட்டே இரு. டாக்டர் சொல்கிறதெல்லாம் அதுதான். ஆனால் நீங்கள் சாப்பாடை சரி பண்ணீங்க, டயத்துக்கு சாப்பிட்றது, குவாலிட்டியாக குவான்டிட்டியாக சாப்பிட்றது, அண்டு ஃபங்க்ஷன் எல்லாத்தையுமே கரெக்ட் டயத்துக்கு செய்யறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வியாதிகள் கண்ட்ரோலில் இருக்கும் அல்லது குறைஞ்சிடும். மருந்தெல்லாம் குறைச்சிக்கலாம் அப்புறமா. ஓகே, மருந்து சாப்பிடக்கூடாது இல்லை, அதை நிறுத்தக்கூடாது, அது பாட்டுக்கு ஓடின்னு இருக்கட்டும். பட் சாப்பாடு மெத்தடெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டேன்னா எது ஒத்துக்கிறதோ அதை சாப்பிடணும், ஒத்துக்காதது சாப்பிடக்கூடாது. அதை அதை ப்ராக்டிஸ் பண்ணினீங்கன்னா வியாதிகள் அண்டாது. அப்புறம் ஏற்கனவே நாள்பட்ட வியாதிக்கு நல்ல மருத்துவ சிகிச்சை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த வருஷம் வரும். அதே போல் இந்த வருஷத்தில் படிக்கிற குழந்தைகள் இருப்பாருங்க, வித்தியார்த்திகள். இப்போ நான் சார் சின்ன குழந்தைகள்ன்றீங்க, நாங்கள் வந்து நான் வந்து பிஹெச்டி பண்ணுறேன், நான் வந்து மாஸ்டர் பண்ணிட்டு இருக்கேன், இந்த வயசில் மாஸ்டர் பண்ணுறேன். தாராளமாக படிப்புங்கிற போது அதில் சென்டம் வரத்துக்கும் வழி இருக்குது, அட்லீஸ்ட் அபோவ் ஆவரேஜ் வந்து மாரி அது ஒரு பாஸ் பண்ணுறதுக்கும் வழி இருக்குது. அது பிற்காலத்தில் ஒரு எதிர்காலத்தில் ஒரு நல்ல நன்மையை கொடுக்கறது, வருமானத்தை கொடுக்கறதா இருக்கும். அதே மாதிரி கலைகளில் ஆர்வம் உள்ளவா, எஸ்பெஷலி இந்த சினிமா சீரியல் நடிகர் நடிகைகள், டைரக்டர், அதில் ஒர்க் பண்ணுறவா, சினிமாவில் ஒர்க் பண்ணுறவா, டிவியில் ஒர்க் பண்ணுறவா, இந்த மாதிரி இருக்கிறவங்க ரிஷபராசி, அவங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பு கிடைச்சி அதுலேருந்து ஒரு டெவலப் இருக்கும். அதே போல் புதுசாக கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அவங்களுமே ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி ஆயிடுவாங்க, புதுசாக ஒரு விஷயத்தை தெரிஞ்சுப்பாங்க, நல்லா இருக்கும். ஓவரால் வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். மற்ற ராசியை விட ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும். அது வந்து நன்மையை அதிகமாக தரும். ஒரு மகிழ்ச்சி நிறைய இருந்ததுன்னு என்ன பண்ணுவோம், ஜாலியாக கோயிலுக்கு போவோம், சினிமாவுக்கு போவோம், வெளியூர் டூர் எங்கேயாவது போயிட்டு வருவோம், ஜாலியாக செலவு பண்ணுவோம், ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வருவோம். இது எல்லாமே நன்னாவே நடக்கும். கேட்டால் ஹாப்பியாக இருக்கேன்ப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எனக்கு ரொம்ப நன்னாவே இருக்குப்பா அப்படிம்பீங்க. அந்த அளவுக்கு ரிஷபராசிக்கு கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட்க்கு மேலே நன்னா இருக்கு. கவலைப்பட வேண்டாம். உங்கள் குடும்ப தெய்வத்தை, அதாவது குல தெய்வத்தை வழிபட்டுக்கோங்க. உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தை வழிபட்டுக்கோங்க. நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் நன்மை அதிகமாகும். நாராயணா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.